திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
சிவனாரே, ஐயா உங்கள்கிட்ட குழந்தை தான் கேட்டேன்.
ஆண்டவா, ஆ மதலை வரம் தானே கேட்டார்.
ஆனால் முத முதல்ல என்னை சோதிப்பதற்காக
ஆ சோதிப்பதற்காகவே வேண்டி
கொடிய முண்டமாக மூணு முண்டத்தை தந்தீங்க.
ஆ கொடுத்தீர்களே ஆண்டவா.
அதை மீண்டும் குழந்தையாக உருப்பிடித்து தந்தீர்களே.
சரி, ஆ கொடுத்தீர்களே ஆண்டவா.
பாலமிர்தம் ஊட்டுவதில் எதுவும் குறைபாடு வைத்தேனா?
ஆ தெரியலையே, அறியலையே.
குழந்தையை வளர்ப்பதில் எதுவும் பேதம் வைத்தேனா?
ஆ அப்படி
இல்லையே. இன்று ஒரு இரவு பள்ளியறையில் உங்களோடு இருந்தேன், அது குற்றமா?
ஆ இருந்து கொண்டிருக்கும் போது அப்படி
மூன்று குழந்தைகளையும் சொல்லாமல்
ஆ சொல்லாமல் கொள்ளாமல்
நம்முடைய கைலாசத்தில் அருகாமையில் இருக்குகின்ற ருத்ரபூமி மையானத்திற்கு போயிருக்கிறான்.
ஆ இருக்குகிறதே. ஆ போய் இருக்குகிறாளே.
மாண்ட பிணத்தை தின்னிருக்கிறான்.
ஆ தின்னு இருக்குகிறாள்.
சுடுகாடு போயிருக்கான், சுட்ட பிணம் தின்னிருக்கான்.
ஆ சுட்ட பிணத்தை எல்லாம் அறுத்து இருக்குகிறாளே.
கிட்டத்துல போக முடியல, வாட
ஆ பிணவாடை சவவாடை அடிக்கிறதே.
ரெட்ட வாட ரென வாட.
ஆ அடிக்கிறதே.
அதனாலே ஆண்டவனே பகவானே, இந்த குழந்தை இனிமே இங்கு இருப்பானா?
ஏ ஆண்டவனே பகவானே பரம்பொருளே, ஆ இருப்பான் என்று சொன்னா
இந்த இந்த குழந்தை அது குழந்தை அது போயிருக்கானே,
ஆ மாண்ட பிணத்தை எல்லாம் தின்னு இருக்கிறானே.
சுடுகாடு போயிருக்கானே.
ஆ சுட்ட பிணத்தை தின்னு இருக்கிறானே.
இன்னும் கொஞ்ச நேரம் நம் கைலாசத்துல இருந்தான்னா
ஆ கைலாச மாமலையெல்லாம் கரிக்கோட்டை ஆக்கிடுவானே.
அடுத்தால பசி எடுக்குன்னு சொல்லி நம்மளுடைய
அப்படி ஆ தேவாதி தேவர் கூட பார்க்காம அடிச்சு சாப்பிட்றான்னு சாப்பிட்ருவான்.
நம்மளை பிடிச்சு தின்னாலும் தின்னுருவான்.
ஆ தின்றுவானே.
அதனால இந்த இந்த பிள்ளை அது, இந்த இந்த பிள்ளை அது, பிள்ளை அது எங்களுக்கு வேண்டாம் ஐயா, எங்களுக்கு வேண்டாம் ஐயா, பிள்ளை அது. இவன் கைலாயத்தில் இருப்பானா, கைலாயத்தில் இருப்பானா, இவன் கைலாயத்தில் இருப்பானா, கரிக்கோட்டையாய்வான். இந்த சைவ நல்ல கைலாயத்தை கைலாயத்தை அசைவ கைலாயமா அந்த கைலாயத்தை உன்னை அனுப்பனவே பூலோகமோ, அனுப்பனவே பூலோகமோ என்று பார்வதியால் சொல்லுவாள்.
ஆண்டவன் இடத்திலே
ஆ இடம் இடமாதிலே
ஆதிசக்தி
அப்படி.
பார்வதா தேவி உரைக்கின்றார்.
ஆ சிவனாரிடத்திலே உரைக்கிறாரே.
ஐயா இவன் மையானம் போயிருக்கான், சுடுகாடு போயிருக்கிறான், அதனால இங்க இருந்தான்னா நம்மளை முழுங்கினாலும் முழுங்கிடுவான்.
ஆ மாண்ட பிணத்தை தின்றிருக்கிறான். ஆ சுட்ட பிணத்தை தின்றிருக்கிறானே. ஆ ஆ கைலாச மலையே கறிக்கோட்டை ஆக்கிடுவானே.
அதனாலே இவன் இங்கே வேண்டாம்,
ஆ வேண்டாம் வேண்டாம் ஆண்டவா.
அனுப்பணுமே பூலோகம்.
ஆ பூலோகம் போகணுமே.
நல்லவர்களாக இருந்தா பணம் காசுக்கு ஆசைப்பட மாட்டார்கள்.
ஆ இருந்தார் என்று சொன்னா. ஆமாம்.
நாலு வார்த்தை நல்லதை சொல்லி நம்ம அருகாமையில வச்சுக்கணும்.
ஆ சொல்லி ஆ வைத்துக் கொள்ளலாமே.
ஆனால் கெட்டவர்களாக இருந்தால்
ஆ இருந்தார்கள் என்று சொன்னா.
பணத்திற்கும் ஆசையாக இருக்கும், இருக்கும் அல்லவா?
ஆ இருக்கும் இருக்குமே. அப்படி.
குணங்களும் மோசமா இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும்.
அப்படிப்பட்டவர்களை என்ன செய்யணும்?
ஆ
அவர்களுடைய செல் நம்பர் வாங்கி வச்சுக்கணும்.
ஆ பத்திரமா வாங்கிடணும்.
அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பும் பொழுது
ஆ அனுப்புகிற போது.
நல்லவர் வந்து கேட்க மாட்டார், அடுத்தால தொழில் எங்க, அடுத்தால வேலை எங்கன்னு கேட்க மாட்டார்.
ஆமாம்.
அந்த கெட்டவர் இருக்கார் பார்த்தீங்களா, என்ன அடுத்தால எங்கன்னா எப்ப அப்படி இப்படின்னு கேட்பான்.
அப்படி. ஆ எந்த ஊர் வரணும்னே.
அப்போ நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா?
ஆ ஏது செய்யணும்?
நல்லவர்களுக்கு நாலு வார்த்தை சொல்லி அருகாமையில் வைப்பது போல் தீயவர்கிட்ட, தம்பி உங்க போன் நம்பர் பாருங்க, நான் இருதயத்துக்குள்ளே வச்சிருக்கேன்,
அப்படி. ஐயா. ஆ பத்திரமா என் பாக்கெட்லேயே வச்சுருக்கேன்.
என்னுடைய நினைவிலே வச்சிருக்கேன் உன் மொபைல் நம்பரை.
ஆ வைத்து வைத்திருக்கிறேனே.
அவனுக்கு சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கும், கூட இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து நீ போயிட்டு வாய்யா, ஆ கொடுத்து நீ போயிட்டு வா தம்பி, நீ போன உடனே வீட்டுக்கு போக கூட மாட்டேன், அதுக்குள்ள இன்னும் அடுத்தால போன் வந்துடும்,
சரி. ஆ கொடுத்து கொடுத்து. அப்படி. ஆ ஏ ஐயா. ஆ ஃபோன் வரும், கம்பெனி ஃபோன் வரும்.
அதுக்குள்ள உனக்கு தகவல் வந்துடும் தம்பி என்று சொல்லிவிடுவார்கள் அல்லவா?
ஆ உரைப்பார்களே.
அதே போன்று அம்பிகை பேச்சியம்மாள்
ஆ பேச்சி அம்மாள்.
பேரழகன் சிவச்சுடலை சக்கராதி முண்ட சுவாமி மையானம் போன பிள்ளைகளு இனும் அங்க இருந்தாம்னா கறிக்கோட்டை ஆக்கினாலும் ஆக்கிடுவான்.
ஆ சிவ சுடலை மாடசாமி. ஆ முண்டசாமி. ஆ குழந்தை குழந்தைகள். அப்படி. ஆ ஆக்கி விடுவானே.
அதனால இவனை அனுப்பணும் பூலோகம்.
ஆ அவனை பூலோக சீமைக்கு அனுப்பணும்.
சிவனார் பார்க்கிறார், எம்மா பார்வதி, உன் லீலைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே, கணவன் இல்லாத குழந்தையை கேட்டாய் அல்லவா?
ஆ பார்க்குகிறானே. அம்மா ஏ பார்வதி. அப்படி. ஆ புருஷன் இல்லாத புத்திர சந்தானம் கேட்டா இல்லவா?
மூன்று முண்டங்களை தந்தேன், உன்னுடைய பிடிவாதத்தின் காரணமாகவே மூன்று குழந்தையாக உருப்பிடித்து தந்தேன்.
ஆ ஆ காரணம் காரணமாகவே ஆ கொடுத்தேன் அம்மா.
அவருக்கு தேவை உணவு அவரே தேடிக்கிட்டார்.
ஆ செய்து கொண்டார்.
இது அதுல குத்தம் இதுல குத்தம்னு சொல்லக்கூடாது.
ஆ நான் தான் அப்பயே சொன்னேனே.
அவன் கைலாயத்தில் பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே ஆட்சி புரிவான் என்று எண்ணினாயா?
அப்படி. ஆ எப்பா இல்லை இல்லையே.
இதற்கு பிறந்தவனா? எப்படி வருவான் பாரு என்று ஆண்டவன் சிவனார் யாரை அழைத்தார்?
அப்படி. ஆ யாரை யாரை இழக்குகிறார்?
நந்தி தேவனை அழைத்து, வாருமப்பா நந்தி தேவா, வாருமப்பா நந்தி வார்த்தைப்படி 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 சொல்லை கேளா, வார்த்தைப்படி சொல்லை கேளா.
ஆ அழைத்து அழைத்து.
நந்தி தேவா நீ வார்த்தைப்படி சொல்லை கேளா. நேரத்திலே அழைக்குகிறார்.
ஆ யார் யார் அழைக்குகிறா?
நந்தி தேவனை அழைத்து பேச்சி சுடல முண்ட சுவாமியை அழைத்து வர சொல்ல அவர் அப்படியே நல்லதென்று அப்படியே நல்லதென்று அழகு நந்தி தேவன் ஓடிவாரா, அழகு நந்தி தேவன் ஓடிவாரா.
ஆ அழைத்து அப்படி ஆ சொல்ல
அப்படியே நல்லதென்று
ஓடி
அழகுடைய நந்தி தேவன் ஓட்டமும் பெருநடையா ஓடி வர தொட்டிலுக்கு அந்த பேச்சு சுடல முண்ட சுவாமி மூவேரின் இடமதியிலே எம்மா எம்மா பேச்சி அம்மா எந்த வார்த்தை ஆண்டவனால் அழைத்தாரே, ஆண்டவனால் அழைத்தாரே, அடியாளோடு வருவாயம்மா. ஆண்டவனும் அழைத்தாரே
ஓடு வருவாயம்மா.
என்று நந்தி தேவன் சொல்லுகின்றார்.
ஆ சொல்லுகிறான் சொல்லுகிறானே.
சிவபெருமான் நம்மளுடைய தந்தை
ஆ தந்தை தந்தையானவர்
நம்ம மூவேரையும் அழைச்சிருக்காருன்னா இனி மையான நீங்க போக வேண்டாம், கைலாசத்துக்குள்ளே உங்களுக்கு சகல பிணமும் அங்கே கிடைக்கும்.
ஆ அழைத்து அழைத்திருக்கிறார் என்று சொன்னா அப்படி ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
ஆண்டவர் நமக்கு சொல்லுவாரோ என்று மனதிலே எண்ணிய மூன்று குழந்தைகளும்
அப்படி ஆ குழந்தை குழந்தைகளும்
அந்த அந்த வாயில இருக்கிற ரத்த கோரையெல்லாம் தொடச்சிட்டு அலங்கரித்து கொண்டு சிவபெருமான் இடத்திலே ஓடி வந்து
ஆ துடைத்து துடைத்து கொண்டு அப்படி ஆ ஓடோடி ஓடி வந்து ஆ மூன்று பேரும் வந்து நிற்கிறாரே.
நிற்குகின்ற நேரம் பார்க்குகிறார். அந்த ஆண்டவனார் கண்டு
ஆ கண்ணால் கண்டு எம்மா ஏ பேச்சியம்மா, ஏ முண்டசாமி,
எம்மா பேச்சு, ஏ அப்பனே மாயாண்டி, ஐயா ஏ முண்ட சுவாமி, இருந்தது போல் இருந்தீல,
ஏ ஐயா, ஆ இந்த புத்தி உங்களுக்கு ஏன் வந்துச்சு ஐயா?
உங்க அம்மா உனக்கு குறைவா வச்சா ஏதாவது குறை வச்சாளா?
ஆ நல்லா தானே இருந்தீங்க. அப்படி ஆ மாண்ட பிணத்தை திங்கலாமா?
மையானம் போகலாமா? சுடுகாடு போகலாமா?
ஆ சுட்ட பிணத்தை திங்கலாமா ஐயா?
சொல்லு என்று சொன்ன நேரம் மௌனமாகவே இருக்குகின்றாள் பேச்சு சுடலை முண்டன்.
ம். ஆ நேரத்தில் ஆ முந்தன் மூதேரும் இருக்குகிறாள்.
இருந்த நேரம் நீங்கள் மையானம் போனதாலே
ஆ நேர நேரம் அதிலே ஆ போனதொரு காரணத்தால்
மாணிக்க கைலாசம் இனி உதவாது.
ஆ இனிமேல் உதகாது உதகாத.
அதனால என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ ஏது செய்ய வேண்டும்?
பூலோகம் போகணுமே போகணுமே பேச்சு சுடலே முண்ட சுவாமியே
போகணுமே
போகணுமே.
பேசி சுடலை முண்ட சுவாமியே. ஏ.